பதிவு RAMRAJ. பதினாறாம் தேதி ஏப்ரல் மாதம் சார்ந்த செய்தி தகவல்கள், நாளிதழ் செய்தி தகவல்கள். இன்று மாநில அரசானது உயர்மட்ட குழு அமைத்து சில தீர்மானங்களுக்கு நிறைவேற்றப்படாத ஒன்றிய அல்லது மத்திய அரசின் முரண்பாடுள்ள விஷயங்களுக்கு, சட்ட ரீதியான விஷயங்களுக்காக ஒரு ஆய்வுக்குழு, உயர்மட்ட குழு அமைத்துள்ளது. இன்று நாம் சராசரியாக உழைக்கின்றோம். அனைவரும் கடனில் செயல்படுகின்ற, கடனில் இயங்கும் பொருளாதார மாற்றங்கள் என்று ஒன்று அனைத்து நாடுகளிலும் உண்டு. அவைகள் எவ்வாறு மறைமுகமாக இன்றும் மேற்கத்திய நாடுகள் நாம் கிழக்கில் உள்ள நாடுகள் மேல் ஏற்றுகின்றன, மற்ற நாடுகள் மேல் ஏற்றுகின்றன என்பது இன்றைய அந்த மாற்றங்கள், சென்செக்ஸ் ஏற்றம் என்பதும் அவருடைய அரசியல் மீதான மாற்றங்களையும் நாம் உன்னிப்பாக கவனிக்க வேண்டிய இன்றைய நாளாக அமைந்துள்ளது. அவைகளை நாம் தெளிவாக முன்னெடுக்க வேண்டிய அவசியமும் இருக்கின்றது. இப்பொழுது அவர்கள் அதிகமாக கடன் தள்ளுபடி அவர்கள் செய்வார்கள். அதே சமயத்தில் ஏற்ற இறக்கங்கள் என்று மற்ற விஷயங்களையும் அவர்கள், நாம் உழைப்பை சேமிக்கின்றோம், அவர்கள் கடனை சேமித்து அவைகளை டேலி செய்வதைப் போன்றே அனைத்து நிகழ்ச்சிகளையும் உன்னிப்பாக கவனிக்கும்போது நாம் உணர்கின்றதாக இருக்கின்றது. SUBSCRIBE செய்யவும். நன்றிகள். வணக்கம்.